siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். முத்துக்கு மீனா மேலே கோவம் இருந்தாலும் விஜயா மீனாவை தப்பாக பேசுனாங்கன்னு தெரிஞ்ச உடனே எல்லார் முன்னாடியும் கோவத்தில் விஜயாவை திட்டுறாரு, அவமானப்படுத்தி பேசுகிறாரு. மீனாவை இப்படி வீட்டு வேலை செய்ய தான் வந்தான்னு சொல்ல உங்களுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்குது? மீனாவை நீங்கள் மருமகளாக ஏற்றுக்காமல் இருக்கலாம், ஆனால் மீனா என் பொண்டாட்டி, அவளுக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது. அதென்ன பார்லலமாவையும் மீனாவையும் இப்படி பேசிகிட்ருக்கீங்க? என்னைக்காவது இந்த ஸ்ருதி பார்லலமானு யாராவது இங்கே கிச்சனில் போய் என்னைக்காவது நின்று வேலை செஞ்சுருக்காங்களா? மீனா எவ்வளோ கஷ்டப்படுறா, வீட்டு வேலையை செய்கிறது, பூ கொடுக்க போகிறது, டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறதுன்னு. மீனா ஒன்றும் மற்றவங்க மாதிரி இல்லை, அவள் பொறுப்பான மருமகளாக இருக்கிறதுனால எல்லா வேலையவும் தனியாக நின்று செஞ்சிட்ருக்கா. அவளை பற்றி பேச இந்த வீட்டில் யாருக்குமே உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. ஏன் முன்னாடியே இவ்வளோ தைரியமாக பேசுகிறீங்க? எனக்கும் மீனாவுக்கும் பிரச்சனை தான். மீனா ஒரு பொய் சொல்லிட்டா, அதனால் நான் கோவமாக இருக்கலாம். அதுக்குன்னு நீங்கள் பேசுகிற எல்லாத்துக்கும் நான் பொறுமையாக இருக்க முடியாது, அமைதியாக இருக்க முடியாது. மீனாவை யாராவது தப்பாக பேசினா நான் கேள்வி கேட்க தான் செய்வேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஏதோ மீனாவை திட்டிட்டேன்றதுக்காக நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு என்ன வேணாலும் பேசலாமா? மீனா என்னைக்கா இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வரப்போகிற மருமக, நானே மீனாவை கூட்டிகிட்டு வருவேன். நான் கோவப்படலாம், நீங்கள் மீனா மேலே கோவப்படக்கூடாது, புரியுதுல? அப்பா சொல்லி வைங்கப்பா, நான்லாம் இவங்க பேசுகிறத பார்த்துட்டு அமைதியாக இருக்க போகிறதில்ல, சும்மா இருக்க போகிறதில்லப்பா அப்படின்னு சொல்ல, விஜயா பார்த்தல அப்படின்னு சொல்ல ரொம்ப கோவமாகவே முத்து திட்டிட்டு போனதுனால விஜயா உடனே, நான் என்னங்க தப்பாக பேசிட்டேன்? இந்த முத்துக்கு என் மேலே இவ்வளோ கோவம் வருது, மீனாவை சொன்னாலே ஏதாவது பேசினாலே இவ்வளோ கோவப்படுறவன் எதுக்குங்க மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு கேட்க, அதுக்கு அண்ணாமலையும், நீ பேசுகிற பேச்சுக்கு ஒன்றை தான் முதல்ல வீட்டை விட்டு நான் வெளியில் அனுப்பியிருக்கணும், அதை நான் செய்யலை பத்தியா, ஏன் தப்பு தான் அப்படின்னு அண்ணாமலை கோவமாக பேசினதால இங்கே விஜயாவும் தான் ரூமுக்கு ரொம்ப கோவமாக போகிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்ருக்க ரோகிணி மனோஜை தனியாக கூப்பிட்டு போய் திட்டுறாங்க. பாத்தியா உன் தம்பி முத்து எவ்வளோ தெளிவாக உங்கள் அம்மாவை எதிர்த்து பேசுகிறான்னு அப்படின்னு சொல்ல, என்ன பேசிகிட்ருக்க, நான் எப்படி முத்து மாதிரி எங்கள் அம்மாவை எதிர்த்து பேச முடியும் அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. நீ எதிர்த்து பேசணும், நான் உன் வாழ்க்கையில் முக்கியம்னு நினச்சா என்ன விட்டு கொடுக்காம உங்கள் அம்மா என்னை திட்டும் போதெல்லாம் நீ எனக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்கணும். ஆனால் நீ அப்படி செய்யலைல்ல. மீனா இந்த வீட்லையே இல்லை. மீனாவை இங்கே உங்கள் அம்மா விஜயா பேசின பேச்சுக்கு சரியான பதில் கொடுத்தாருல முத்து, அதனால தான் இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் மீனாவை உங்கள் அம்மாவால் எதுவுமே செய்ய முடியல, மீனா முத்துவை கூட பிரிக்க முடியல. ஆனால் உன்னையும் என்னையும் பிரிக்கணும்னு உங்கள் அம்மா பெரிய திட்டம்லாம் போடுறாங்க. அதுக்கு காரணம் நீ என் மேலே உண்மையான பாசம் வைக்கல, உண்மையாகவே உனக்கு என் மேலே அக்கறை இல்லை. அதனால தான் முத்துக்கு மீனா மேலே கோவம் இருந்தாலும், மீனா பொய் சொன்னதெல்லாம் முத்துவுக்கு தெரிஞ்சிருந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் மற்றவங்க கிட்ட மீனாவை விட்டு கொடுக்காம முத்து மீனாக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இதுலேயே தெரியல உன் தம்பி முத்து மேலே மீனா மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்காருன்னு. ஆனால் உனக்கு அப்படிலாம் இல்லைல்ல, அதனால தான் உங்கள் அம்மா இப்போ கூட நான் காஃபி தந்தப்ப நல்லா இல்லைன்னு திட்டுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ரோகிணியை திட்டாதீங்க, ரோகிணி பாவம்மான்னு எனக்கு நீ சப்போர்ட் பண்ணியிருக்கணும். என்னையும் மீனா மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க, ஆனால் நீ எந்த பதிலும் பேசாமல் அமைதியாக தானே இருக்க. என்ன இருந்தாலும் மீனா இந்த வீட்டுக்கு வருவாங்க, முத்துவும் மீனாவும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிப்பாங்க. ஆனால் நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். மீனாவுக்கு முத்துவால ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு, ஆனால் எனக்கு அப்படி அமையலையே. உன்னை விரும்பியே கல்யாணம் பண்ணாலும் நான் ஏதோ உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்ன பொய்யால இன்னும் இங்கே உன் அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு என்னைக்கு என்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டே தானே மனோஜ் இருக்கேன். உன் தம்பி முத்தை பார்த்தாவது நீ கொஞ்சம் திருந்துனா நல்லா இருக்கும், நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு ரோகிணி சொல்லி அழுகுறாங்க. உடனே மனோஜும், அந்த முத்து நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணுறவன், அவன் வெறும் கார் டிரைவர், சம்பாதிக்க தெரியாதவன், இந்த குடும்பத்துக்குன்னு முத்து பெருசாக என்ன செஞ்சிட்டான், மீனா முக்கியம்னு நினைக்கிறான், அவ்வளவுதான். ஆனால் நான் அப்படி கிடையாது ரோகிணி, பெரிய பிஸ்னஸ் செய்கிறேன், பெரிய கடையோட ஓனராக இருக்கேன். இப்போ நினச்சா கூட லட்சக்கணக்கில் லாபம் என்னால் அந்த கடை மூலமாக பார்க்க முடியும். அதே மாதிரி உனக்கும் நான் என்னென்னவோ நல்லா வாங்கி உனக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி தர முடியும். இதெல்லாம் அந்த முத்துவால் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்க, நீ இப்படி பேச தான் செய்வ, ஆனால் முத்து உண்மையாக மீனா மேலே வச்சிருக்கிற பாசத்தை மீனாவை விட்டு கொடுக்காம எல்லார் முன்னாடியும் தெளிவாக பேசிட்டு போகிறாரு. நீ உன்னையே புகழ்ந்து பேசிக்க, எனக்கு இதுதான் உங்ககிட்ட பிடிக்கல அப்படின்னு முத்து இப்படி பேசினதெல்லாம் பார்த்துட்டு மனோஜ் மேலே உள்ள கோவத்தில் ரோகிணி அங்கேருந்து போகிறாங்க. உடனே மனோஜ் நினைக்கிறாரு, இந்த ரோகிணி கூட முத்தை ரொம்ப பெருமையாக பேசுகிறா, எனக்கு இந்த முத்து மீனாவை பிடிக்கவே பிடிக்காது, மீனா அவங்க அம்மா வீட்டிலேயே இருக்கட்டும், அதுதான் நல்லது அப்படின்னு மனோஜும் ஒரு விஜயா மாதிரியே நினைக்கிறாங்க. மீனா முத்துவே வந்து என்னை கூப்பிடணும் அப்படின்னு அங்கே பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது நினைக்கிறாங்க. நேற்று கூட நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட வேறு ஏதாவது உண்மையை மறைச்சிருக்கிறியான்னு ஃபோன் பண்ணி கேட்குறாரே, ஏன் தான் என் வீட்டுக்காரர் இப்படி நினைக்கிறாரோ, ஏதோ தெரியாமல் இத்தனை நாள் இல்லாமல் என் தங்கச்சி சீதாவுக்காக ஒரு பொய்யை சொல்லிட்டேன், அதுக்காக இப்படி சந்தேகப்படுறதா, இப்படியா என்கிட்ட ஃபோன் பண்ணி கேள்வி கேட்குறது அப்படின்னு இங்கே வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி முத்து ஃபோன் பண்ணி பேசின எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்ருக்குறாங்க மீனா. அந்த சமயம் இங்கே சீதாவும் இங்கே அருணும் தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பணும்னு நினைக்கும்போது மீனா அங்கே அவங்க தன்னுடைய அம்மா வீட்டில் இருக்கிறத பார்த்துட்டு, அக்கா நீ என்னக்கா இங்கே வந்திருக்க, நீ உன் மாமியார் வீட்டுக்கு போகவே இல்லையா, நேத்தே இங்கே வந்துட்டியாக்கா, எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க சீதா. அதுக்குடனே மீனா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லும்போது, இல்லைக்கா மாமா நேற்று ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாரு, உன்கிட்டையும் ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருந்தாரு, அதனால தான் மாமா திட்டிட்டாரான்னு நினச்சேன், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்லக்கான்னு மறுபடியும் மறுபடியும் சீதா கேட்க, உடனே இங்கே சந்திரா சொல்கிறாங்க, பிரச்சனை தான், ஒன்னால தான் பிரச்சனை. இந்த சீதா நீ நினைக்கிறது சரிதான். மீனா தன்னுடைய வீட்டுக்கு போனப்ப மாப்பிள்ளையே இந்த வீட்டுக்குள்ளே வராத, உன் தங்கச்சிக்கு நீ தானே கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்ச, என்னை ஏமாத்திட்ட, பொய் சொல்லிட்டேன்னு மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாராம் அப்படின்னு அழுதுகிட்டே சந்திரா சொன்னதை கேட்டுட்டு அருணுக்கு முத்து மேலே கோபம் வருது. ஆனால் சீதா அழுகுறாங்க. அக்கா என்னக்கா சொல்கிற, முத்து மாமாவா உன்னையா வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு? அக்கா நான் தானக்கா தப்பு செஞ்சேன், நீ என்னையும் கூட்டிகிட்டு போயிருக்கணும். அங்கே உன் மாமியார் வீட்டில் எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டு நீ மாமா கூட வாழ நான் ஏதாவது செஞ்சுட்டு வந்திருப்பேன் இல்லக்கா. நீ ஏன்க்கா இப்படி எனக்காக உன் வாழ்க்கைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து வர வச்சுக்கிட்டியேக்கா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு அழுகுறாங்க. இதை பார்த்த அருணும், சீதா ஏற்கனவே சொல்லிட்டேன், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இனி அந்த முத்துவோட பிரச்சனை உன் அக்காவோட பிரச்சனைன்னு அவங்க வாழ்க்கையை பற்றி நீ யோசிக்க வேண்டாம். நாம் கிளம்பணும், நம்ம வீட்டுக்கு போகணும், நம்ம ரெண்டு பேரும் வருவோன்னு எங்கள் அம்மா காத்துட்ருப்பாங்க, எதிர்பார்த்துட்ருப்பாங்க. இப்போ உட்காந்து அழுதுட்ருக்க, நான் சொல்கிறது உனக்கு புரியுதுல்ல அப்படின்னு கேட்க உடனே மீனாவும் ஆமாம் அதான் அருண் சொல்லிட்டாருல்ல, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். உன் மாமா முத்துவோட நல்ல மனசு உனக்கு தெரியும், அவர் என்னை விட்டு பிரிஞ்சு வாழணும்னு நினைக்கவே மாட்டார், என்னை யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டார். நான் செஞ்சது தப்பாக இருந்தாலும் என்னை மன்னிச்சு என்னை கூட்டிகிட்டு போக வருவார் சீதா, நீ உன் வாழ்க்கையை பாருன்னு சொல்ல. சரிக்கா நான் என் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு மறுபடியும் இங்கே சந்திரா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தன்னுடைய வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. வர வழியில எல்லாம் இங்கே சீதா கிட்ட அருண் கேள்வி கேட்டுக்கிட்டே வராரு. ஏன் சீதா, எவ்வளவோ சொன்னேன் அந்த முத்துவை பற்றி பேச வேண்டாம், அது உன் அக்காவோட வாழ்க்கை. முத்து உங்கள் அக்காவை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னால் அது அவங்க பிரச்சனை, அவங்க பேசி அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாதா? நீ எதுக்காக முத்து வீட்டில் போய் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிற? உங்கள் அக்கா என்ன சாதாரண ஒரு கல்யாணத்தை தானே செஞ்சு வச்சாங்க, எல்லாரும் இப்படி தான் செய்வாங்க, அதுக்காக நீ என்ன இன்னும் அழுதுட்டுருக்க? உன்னுடைய முத்து மாமா நல்லவர் தான், ஆனாலும் இப்படி செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு. முத்து என்னவோ திருந்திட்டான்னு நினச்சேன், தன்னுடைய மனைவி மேலேயே சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கானே, அவன்லாம் எப்படி நல்லவனாக இருக்க முடியும்? முத்தை பற்றி பேசினாலே எனக்கு கோபம் தான் வருது சீதா அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே சீதாவும், என்னங்க இது, நாம் செஞ்சது தானே தப்பு, யார்கிட்டையும் சொல்லாமல் அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணது நம்ம தப்பு. நீங்கள் தானே மீனாக்கா கிட்ட கல்யாணத்தை செஞ்சு வைங்க, நீங்கள் தான் முன்னாடி நின்று கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு எங்கள் அக்கா கிட்ட கேட்டீங்க, அதனால தானே யாருக்கும் தெரியாமல் எங்கள் அக்கா கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. இப்போ என்னவோ அது அவங்க வாழ்க்கை, அவங்களா ஒரு முடிவெடுத்துக்கிட்டோன்னு தனியாக பிரித்து பேசுகிறீங்க, இது தப்புங்க. நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், நமக்கு கல்யாணம் நடக்கணும்னு அக்கா இந்த கல்யாணத்தை பற்றி முத்து மாமா கிட்ட கூட சொல்லாமல் நம்ம வாழ்க்கைக்கு நல்லது செஞ்சுருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம தானே உதவி செய்யணும். ஆனால் நீங்கள் குடும்பத்தை பிரித்து பார்க்குற மாதிரி இருக்குது. எங்கள் அக்கா குடும்பமும் நாங்களும் ஒன்று தான். எங்கள் குடும்பத்தை என்னைக்கு முத்து மாமா பிரித்து பார்த்ததே இல்லை. எங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு. ஏன் என் தம்பி பரீட்சை எழுத போகிறதுக்கு முன்னாடி சிட்டியால் கூட நிறைய பிரச்சனை வந்தப்ப என் குடும்பத்துக்கு துணையாக இருந்த உதவி செஞ்சது முத்து மாமா தான்.
மற்றபடி நாங்கள் யார்கிட்டையும் உதவின்னு போய் கேட்க எங்களை விட்டதே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி முத்து மாமாவை இவ்வளோ தப்பாக பேசுவீங்க? எங்கள் குடும்பத்துக்காக அவர் செஞ்ச நல்லதெல்லாம் உங்களுக்கு புரியாதுங்க. நீங்கள் முத்து மாமாவை பற்றி பேசவே பேசாதீங்க. எனக்கு என் அக்கா மாமாவோட வாழ்க்கை முக்கியம். அதுக்காக எனக்கு கல்யாணம் செஞ்சு வச்ச மீனா அக்காவோட வாழ்க்கைக்காக நான் கண்டிப்பாக முத்து மாமா கிட்ட எவ்வளோ வேணாலும் மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னு சொல்கிறத கேட்டுட்டு உடனே இங்கே அருண் சொல்கிறாரு, நீ என் பேச்சை தான் கேட்கணும். உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இத்தனை நாள் நீ சொன்ன எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு இருந்தேன்ல, இனி நான் சொல்கிறத நீ கேளு. அந்த முத்து ஒரு ஆளுன்னு என் மனைவி அந்த முத்து முன்னாடி மன்னிப்பு கேட்கவே கூடாது. நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இனி நம்ம வாழ்க்கையை பார்க்கணும். இப்படி முத்து, உங்கள் அக்கா, உங்கள் அம்மா, உன் தம்பின்னு உன் குடும்பத்தை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தா அப்புறம் நமக்கிடையில பிரச்சனை வரும். அதெல்லாம் வேண்டானா நான் சொல்கிறத கேளு. என் அம்மா கிட்ட போய் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, புரியுதா அப்படின்னு சொல்லி கோவமாக பேசி இங்கே சீதாவை தன்னுடைய வீட்டுக்கு அருண் கூட்டிகிட்டு போகிறாரு. சீதாவும் அருணோட வீட்டுக்கு போகிறாங்க. அருணுக்கும் சீதாவுக்கும் ஆரத்தி எடுத்து உள்ளே வர வைக்க சீதாவோட முகம் ரொம்ப சந்தோஷமாக இல்லாமல் அருண் பேசுனதுனால அவங்க ரொம்பவே அமைதியாக இருக்கிறத கவனிக்கிறாங்க. இங்கே அருணோட அம்மா, என்ன சீதா, என்ன உங்கள் வீட்டிலேருந்து வந்ததால் நீ இப்படி இருக்கிறியாமா? சந்தோஷமாக இருக்கணும். நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு கல்யாணமும் நடந்துருச்சு. நீங்கள் எப்போ வருவீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். உங்களுக்காக நானே விதவிதமாக சமைச்சு வச்சுருக்கேன், வாங்கம்மா சாப்பிடலான்னு சொல்ல உடனே அருணும் வா சீதான்னு கூப்பிடும்போது, இல்லைங்க நீங்கள் சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். என் அக்கா அங்கே எனக்காக அழுதுட்டுருக்கா, தனியாக இருக்கா, கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இங்கே நான் எப்படிங்க நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும்னு பேச ஆரம்பிக்க உடனே என்னாச்சுன்னு அருணோட அம்மா கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படியா, முத்து தம்பி இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா உங்களுக்கே வந்து எங்கள் அக்காவை பற்றி தெரியும். எங்கள் அக்கா மட்டும் இல்லைன்னா எனக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடந்திருக்காது. ஆனால் மாமா ரொம்ப கோவமாக இருக்காரு. எனக்கு அங்கேருந்து வரவே முடியல. எனக்கு என் குடும்பத்தை விட்டு பிரியறதை விட என் அக்கா வாழ்க்கையை நினச்சிதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல உடனே அருணும், போதும் சீதா, இதுக்கு மேலே உங்கள் அக்கா வாழ்க்கையை பற்றி பேசவே பேசாத. உங்கள் அம்மா இருக்காங்க, உன் தம்பி இருக்கான். ஏன் முத்து முதல்ல மனசு மாறணும். அவன் நல்லவனே இல்லைன்னு எல்லாருக்கும் அவனே காமிச்சிட்ருக்கான், அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நான் சொன்னாதான் உனக்கு புரியாது. சீக்கிரமாகவே அந்த முத்து நல்லவனே இல்லை, முத்து மாமாவா இப்படி செஞ்சாருன்னு நீயே வந்து முத்துவை வந்து அவமானப்படுத்த போகிற, பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு முத்துவை திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போக, என்ன வர வர இந்த அருண் முத்து மாமா மேலே இருக்கிற கோவத்தில் இப்படிலாம் பேசுகிறாரு, சரியில்லை. அருண் இப்படி பேசுனதே இல்லையே, முத்து மாமா மேலே தான் கோவம், அதுக்குன்னு என் குடும்பத்தை விட்ட என்னை பிரித்து கூட்டிகிட்டு வந்த மாதிரி பேசுகிறாரு, சரியே இல்லை அப்படின்னு சீதாவுக்கு கோவம் வருது. இருந்தாலும் அங்கே அமைதியாகவே இருக்கிறாங்க. இங்கே சந்தோஷமாக சீதா கிட்ட பேசிட்டு தன்னுடைய வேலைக்கு அருண் கிளம்பி போகிறாரு. அங்கே கிளம்பி போன உடனே அருணும் அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட, பேசிகிட்டு இருக்கும்போது, என்னப்பா அந்த முத்துவால் உன் கல்யாணத்தில் இவ்வளோ பிரச்சனை வந்துருச்சு, அந்த முத்துலாம் ஒரு ஆளுன்னு அவன் வந்தாதான் கல்யாணம் நடக்கணும் ஓ மாமியார் சொன்னதால் உன் கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு வந்த எல்லாரும் பயந்து போயில இருந்தோம். ஆனால் யார் கல்யாணத்துலையும் இப்படி நடந்ததே இல்லை அருண் அப்படின்னு சொல்லி அங்கே அருணோட ஃப்ரெண்டெல்லாம் பேசி சிரிக்கிறாங்க. இதை அருணால் தாங்கிக்க முடியல. உடனே அருணும் அந்த கோவம் எனக்கே இருக்குது, அதில் இந்த சீதா தான் குடும்பத்தை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறா, அக்கா வாழ்க்கை முக்கியம், அந்த முத்து மாமா ரொம்ப நல்லவருன்னு எப்போ பார்த்தாலும் அவ குடும்பத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்கா. ஆனால் சீக்கிரமாக சீதாவை அவள் குடும்பத்திலேருந்து பிரிக்கிறத விட முதல்ல முத்துவுக்கு ஒரு பாடம் புகட்டணும், முத்துவை அந்த சீதா குடும்பத்திலேருந்து பிரிக்கணும், அதுதான் என்னுடைய திட்டமே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கு என்ன செய்ய போற? ஏற்கனவே முத்துவால உன் வேலைக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கு, அவனை நீ விட்டு வச்சிருக்க கூடாது, ஏதாவது அப்பவே செஞ்சிருக்கணும். இப்போ சீதாவோட மாமாவா அந்த முத்து ஆனதால உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது அருண், அப்படி நீ செஞ்சாலும் நீ தான் மாட்டிப்ப அப்படின்னு சொல்ல, நான்லாம் மாட்டிக்க மாட்டேன், நான் எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கேன், சீதா என்னை ரொம்ப நம்புறா, நான் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்பா, நான் சீதாவை ஏமாத்துறதெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த முத்துவை ஏதாவது செய்யணும், அவ்வளவுதான், இதுதான் என்னுடைய எண்ணமே அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இங்கே முத்துவும் செல்வமும் காரில் போயிட்டுருக்கும்போது சீதாவோட மாப்பிள்ளை அருணை பார்த்துட்டு இங்கே உடனே முத்து கண்டுக்காமல் கிளம்ப உடனே அங்கே போயிட்டு வேணும்னே பேசுகிறாரு அருண். என்ன முத்து சார், உங்களால் என் கல்யாணம் நின்றோன்னு நான் ரொம்ப மனசு வேதனைப்பட்டேன், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு தானடா நீ வேணும்னே அங்கேருந்து கிளம்பி போகிற மாதிரி போனேன், உன்னை தேடி சீதா வந்து கூட்டிகிட்டு வந்தாதான் நீ எல்லாம் வருவியா, நீ வந்ததால் என் கல்யாணம் நடந்துச்சுன்னு சீதா இன்னும் உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்கா, நீ எல்லாம் ஒரு ஆள், கல்யாணத்தில் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வரக்கூடாதுன்னு கூட உனக்கு தெரியாது. மீனா எனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சதால இப்போ வரைக்கும் மீனாவை உங்கள் வீட்டுக்கே வரவிடலையாமே, இதெல்லாம் நீ இப்படி செய்வேன்னு தெரியும், நீயும் உன் மனைவியும் பிரிஞ்சிருந்தாவது உனக்கு இதெல்லாம் புரிய வருதான்னு பார்ப்போம், நீ மற்றவங்க குடும்பத்தில் பிரச்சனை செஞ்சல, என் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சல, அதனால தான் நீயும் உன் மனைவியும் பிரிஞ்சிருக்கீங்க, உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், உன்னெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன், எத்தனை முறை என் வேலையில் நீ பிரச்சனை செஞ்சுருக்க, எத்தனை முறை அவமானப்படுத்தியிருக்க, அது மட்டும் இல்லை நீ செஞ்சது எதுவுமே எனக்கு பிடிக்கல, அதுவும் நீ வந்து தான் எனக்கு கல்யாணம் நடந்ததுன்னு என் கூட வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிரிக்கிறாங்க, நீ வெறும் ஒரு கார் டிரைவர், உன்னால் என் கல்யாணம் நடந்தது சந்தோஷம், ஆனால் உன்னை கஷ்டப்பட்டு வர வச்சு அந்த சீதா உனக்கு தந்த மரியாதை, சீதா வீட்டில் உள்ளவங்க உன்னை தலையில் தூக்கி வச்சுல கொண்டாடுறாங்க, அந்த குடும்பத்திலேருந்து பிரித்து உன்னை அவமானப்படுத்தி உன்னை என்ன செய்கிறேன்னு பாரு, நீ கார் டிரைவராக இருக்கிறதுனால உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, எப்படியும் என்கிட்ட மாட்டிப்ப, அப்போ பார்த்துக்கிறேன், இப்போ கிளம்புடா அப்படின்னு சொல்ல உடனே செல்வமும், என்ன சார் நீங்கள் பெரிய பொறுப்பில் இருக்கீங்க, முத்து என்ன உங்களுக்கு வேற யாரும் இல்லையே, அங்கே சீதா அக்காவோட வீட்டுக்காரர், இப்படி பேசுகிறீங்க, முத்து வரலனா உண்மையாக உங்கள் கல்யாணம் நடந்திருக்காது, சீதா மீனான்னு எல்லாரும் நல்லவங்க சார், அந்த சீதாவை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்கள் குணம் என்னன்னு தெரியாமல் பாவம் சீதா தான் தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனால் நாங்கள் நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்கோம் சார். முத்துவை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. மீனா சிஸ்டரும் முத்துவும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறத நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. மீனாக்கு ஒரு பிரச்சனை இல்லை மீனா குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா முத்து வந்து நிற்பான் சார். அதெல்லாம் உங்களால் குடும்பத்தை பிரிக்க முடியாது. போய் வேறு வேலை இருந்தால் பாருங்கள். எங்களை மாட்டி விடணும்னு நினச்சா நீங்கள் தான் சார் அவமானப்பட்டு நிற்பீங்க. எத்தனையோ முறை எங்கள் மீனாவுக்கும் முத்துவுக்கும் பிரச்சனை செஞ்சுருக்கீங்க. ஆனால் மாட்டிக்கிட்டது நீங்கள் தானே. இப்போ கூட உங்கள் கல்யாணம் முத்துவால் நடந்திருக்குன்னு சந்தோஷப்படாமல் இப்படி வந்து பேசுகிறீங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை? போங்க சார் போங்க, வேறு வேலை இருந்தால் போய் பாருங்கள். அதை விட்டுட்டு நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துட்டு போகிறோம், வந்து நின்று பேசிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாதா சார் அப்படின்னு கேட்க, போ முத்து கிளம்பி போ, நான் பார்த்துக்கிறேன், என்னையா எதிர்த்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல உடனே முத்துவும், யாரையும் எதிர்த்து பேசல, நான் என்ன உங்கள் இடத்துக்கா வந்து பேசிகிட்டு இருக்கேன்? காரில் போயிட்டு இருந்தேன் என்ன நிப்பாட்டி பேசுனது நீங்கள் தான் சார். செல்வம் நீ வா கிளம்பலாம் அப்படின்னு அங்கேருந்து முத்துவும் செல்வமும் கிளம்பிடுறாங்க. இந்த அருண்கிட்ட பேசவே பிடிக்கல செல்வம். எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்துகிற மாதிரியே பேசுகிறான். இந்த அருண் நல்லவனு எப்படி தான் சீதா கல்யாணத்தை பண்ணிக்கணும்னு அது யாருக்கும் தெரியாமல் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் செஞ்சாலோ தெரியல. என்னைக்கு இந்த அருணோட உண்மையான குணம் சீதாவுக்கு தெரிய போதோ தெரியல அப்படின்னு முத்துவும் பேசிட்டு போகிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த இங்கே அருணோட ஃப்ரெண்டுங்கெல்லாம் கேட்குறாங்க, என்ன அருண் அந்த முத்து உன்னை அந்த பேச்சை பேசிட்டு போகிறான் பார்த்துட்டு சும்மா இருக்க? நீ என்னதான் அந்த சீதா குடும்பத்தில் ஒரு மாப்பிள்ளையாக இருந்தாலும் நீ பெரிய பொறுப்பில் இருக்க, உனக்கு தர வேண்டிய மதிப்பு மரியாதையை அந்த முத்து தரணும்ல, அவன் கண்டுக்க மாட்டேங்கிறான். கார்லேருந்து வெளியில் வந்து கூட உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறான். அவன் பெரிய ஆளுன்றதை காமிச்சிட்டு போகிறான், நீயும் அமைதியாக இருக்க. உனக்கு தான் இந்த முத்துவை பார்த்தாலே பிடிக்காதே, இப்போ என்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்க, நானாக ஏதாவது செஞ்சாதான் என் வேலைக்கு பிரச்சனை வரும், இந்த முத்து ஏதாவது செய்வான். ஆனால் ஆளுங்களை அனுப்பி இந்த முத்துவை வெளுத்து வாங்க வச்சு இவனை ஹாஸ்பிட்டலில் வரைக்கும் போக வச்சேன்னு வையேன், இவனால் யார் என்ன செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இந்த முத்து போகிற இடத்துலலாம் பிரச்சனை செய்கிறான், யார் வந்து அதில் இவனை இப்படி செஞ்சாங்கன்றதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. பார்த்துக்கிறேன், நானே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அப்படின்னு முத்து மேலே உள்ள கோவத்தில் ஆளுங்களை அனுப்பணும், முத்துவை வெளுத்து வாங்கி அவனுக்கு பெரிய பிரச்சனை செய்யணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு இங்கே வந்து அருண். யாருக்கும் தெரியாமல் அருண் தனக்கு தெரிஞ்ச ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு இடத்துக்கு வர வைக்கிறாரு. முத்துவை பற்றி அந்த ஆளுங்கக்கிட்டேயும் சொல்கிறாரு. இந்த முத்து சவாரிக்கு இந்த வழியாக தான் எப்பயும் போவான், அந்த நேரம் இங்கே யாரும் பெருசாக இருக்க மாட்டாங்க, அதனால் அவனை வெளுத்து வாங்கி எந்த ஒரு காரணமே சொல்லாமல் அவன் எவ்வளோ பேசுவானோ அதுக்கெல்லாம் அவனை சும்மா விடாமல் நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சிடணும். அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற அளவு அவனுக்கு வந்து நீங்கள் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அவன் திருந்தணும், இனி அவன் என் வழிக்கே வரக்கூடாது, நான் யாருன்னு அவனுக்கு புரிய வைக்கணும். நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியுதில்ல அப்படின்னு கேட்க, சார் பணம் கொடுத்தா என்ன வேணாலும் செய்வோம் சார், அதுவும் நீங்கள் பெரிய பொறுப்பில் இருக்கீங்க, நீங்கள் சொல்லி நாங்கள் செய்யாமல் இருப்போமா அப்படின்னு சொல்லும்போது, இதில் 50,000 ரூபா பணம் இருக்குது, நீங்கள் நான் சொன்ன மாதிரி செஞ்சால் இதுக்கு மேலேயும் பணம் தருவேன் அப்படின்னு திட்டம் போடுறாரு. உடனே அந்த ஆளுங்களும், முத்து தானே, அவனை தெரியும் சார் ஏற்கனவே, அவன் மேலே எங்களுக்கே கொஞ்சம் கோவம் இருக்க தான் செய்யுது, அவன் எங்கே போனாலும் பிரச்சனை செய்வான். இப்போ உங்களாலேயே இந்த பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு, சும்மா விடுவோமா அந்த முத்துவை? நாங்கள் பார்த்துக்குறோம் சார், நீங்கள் கிளம்புங்க. கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வந்தாலும் நீங்கள் தான் இதை செய்ய சொன்னீங்கன்னு உங்களை நாங்கள் மாட்டி விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளுங்க பணத்தை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே அருணுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னையா முத்து எதிர்த்து பேசுகிற, உன்னால தான் எனக்கு கல்யாணம் நடந்ததுன்னு எல்லாரும் பேசுகிற மாதிரி என்ன அவமானப்படுத்திட்ட, நீ ஒரு ஆள், நீ வரலனா எனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு அந்த சீதா வீட்டில் உள்ள எல்லாரும் அப்படி பேசுனாங்கல்ல, உனக்கு இருக்குடா இனி அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு இங்கே வந்து அருண். இங்கே திட்டம் போட்ட மாதிரியே இங்கே அருண் சொன்ன மாதிரியே சரியான நேரத்தில் சவாரி முடிச்சுட்டு அந்த பக்கமாக வர முத்துக்கிட்ட அந்த ஆளுங்க எல்லாரும் போய் பிரச்சனை செய்கிறாங்க. உடனே முத்துவும், யார் நீங்கள், எதுக்கு இங்கே வந்து நின்று பிரச்சனை செய்கிறீங்கன்னு கேட்க, நீ வெளியில் வா முத்து, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் யாருன்னே தெரியாது, உங்ககிட்ட நான் ஏன் பேசணும்னு கேட்க, வா வெளியில் அப்படின்னு முத்துவை கூப்பிட்டு என்ன காரணம்னு கூட சொல்லாமல் முத்துவை பேசவே விடாமல் வெளுத்து வாங்கிடுறாங்க. முத்து எவ்வளவோ முயற்சி செய்கிறாரு அங்கேருந்து எப்படியாவது கார் எடுத்துகிட்டு கிளம்பிடணும் அப்படின்னு. ஆனாலும் பணம் வாங்கின அந்த ஆளுங்க அருண் சொன்ன மாதிரியே செஞ்சிடுறாங்க. முத்து உடனே அங்கே ரொம்பவே முடியாமல் இருக்கிறத பார்த்துட்டு அந்த ஆளுங்க அப்படியே விட்டுட்டு அங்கேருந்து கிளம்ப, இது முத்துவுக்கு கூட இங்கே யார்கிட்ட சொல்லி உதவி கேட்கன்னு தெரியாமல் அங்கே ரொம்ப கஷ்டப்படுறாரு முத்து. இதை உடனே இங்கே அருணுக்கு சொல்லணும்னு ஃபோன் பண்ணும்போது அருணும் தன்னுடைய அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அந்த சமயம் அருணுக்கு ஃபோன் வரதை பார்த்துட்டு வீட்டில் இருந்த சீதா ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்த உடனே அந்த ஆளுங்களும், சார் நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த முத்துவை வெளுத்து வாங்கிட்டோம் சார், அவனால் எந்திரிக்க கூட முடியாது, அவன் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பான், வேணும்னா பாருங்களேன், உங்களுக்கு பிரச்சனை செஞ்ச முத்துவை நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் கொடுத்த பணத்துக்கு ஏற்ற மாதிரியே செஞ்சிட்டோம் சார், அந்த முத்துவுக்கும் உங்களுக்கும் வேற எந்த பிரச்சனை இருந்தாலும் எங்களையே கூப்பிடுங்க, இனி நாங்கள் அவனை வெளுத்து வாங்கி இப்படிலாம் செஞ்சதால இனி அந்த முத்து உங்கள் வழியில் வரமாட்டான் சார் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க இங்கே உடனே சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. சீதாக்கு அப்போ தான் தெரியுது, முத்து மாமாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, அதுவும் இந்த அருணால் நடந்திருக்கா, ஆளுங்களை வச்சு இப்படி பணம் கொடுத்து இப்படி செய்ய சொல்லியிருக்காரா அப்படின்னு பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க சீதா. அப்போ தான் அருணோட உண்மையான குணம் சீதாக்கு தெரியுது. தனக்கு ஒருத்தர் பிரச்சனை செய்கிறாரு, தனக்கு ஒருத்தர் பிடிக்கலனா இந்த ஒரு நிலைமைக்கு இப்படி வந்து ஆளுங்களை அனுப்பிலாம் பிரச்சனை செய்கிற ஒரு எண்ணம் அருணுக்கு இருக்கா? ஒரு நல்லவராக இருந்தால் கண்டுக்காம தானே இருக்கணும். என் மாமா ரொம்ப நல்லவர், அவருக்கு பிரச்சனை செஞ்ச அருணை எப்படி சும்மா விடுறது, இந்த ஆளுங்க பேசுனதை முதல்ல ஆதாரமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அருண் கிட்ட வந்து ஃபோனில் பேசுனதை நினச்சி அந்த ஆளுங்க ஃபோன் பேசும்போதே அதை ஆதாரமாக சீதா எடுத்துடுறாங்க. உடனே அங்கே வந்து அருண்கிட்ட கேட்குறாங்க, என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, நான் என்ன செஞ்ச சீதா? அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொல்ல போதும், நடிக்காதீங்க. உங்கள் வேலைக்காக பொய் சொல்வீங்க. உங்களுக்கு நல்ல உங்கள் பொறுப்பு பெரிய பொறுப்பு கிடைக்கணுன்றதுக்காக எங்கள் முத்து மாமா செஞ்ச உதவியை கூட வெளியில் சொல்லாமல் உங்களையே பெருமையாக பேசிக்கிட்டீங்க. இப்போ எங்கள் மாமாவால் தான் எனக்கு கல்யாணம் நடந்ததுன்னு நான் பேசுனதுக்காக உங்களுக்கு முத்து மாமா மேலே இருந்த கோவத்துக்காகவும் ஆளுங்களை அனுப்பி அவருக்கு பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கீங்க. அந்த ஆளுங்களுக்கு பணம் கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் உண்மை தானே? முத்து மாமா இப்போ எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏற்கனவே அங்கே வந்த ஆளுங்க இங்கே முத்துவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்த விஷயம் மீனாக்கு தெரியுது. இங்கே சந்திரா மீனான்னு எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் போய் முத்துவை பார்க்குறாங்க. முத்துவை பார்த்துட்டு மீனா ரொம்ப அழுகுறாங்க. இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட சீதாவும் அருணை நிற்க வச்சு கேள்வி கேட்க உடனே அருண் தன்னுடைய அம்மா முன்னாடியே சீதா இப்படி கேள்வி கேட்குறாளேன்னு, எனக்கு எதுவுமே தெரியாது, நீ என்ன சொல்கிற சீதா, நான் எதுக்கு முத்துக்கு இப்படி பிரச்சனை செய்யணும், நான்லாம் அப்படி பட்ட ஆளே கிடையாது தெரியுமா, நீ ஏதோ தப்பாக புரிஞ்சிட்ருக்க, தப்பாக பேசிகிட்டு இருக்க, யாராவது நான் தான் செஞ்சேன்னு உன்கிட்ட சொன்னாங்களா, ஏன் இப்படி பேசுகிற, எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு தனக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் எதுவுமே செய்யலைன்ற மாதிரியே தன்னுடைய அம்மா முன்னாடி பேசிகிட்டு இருக்காரு அருண். இதை கேட்டுட்டு சீதாவால் தாங்கிக்க முடியல. நான் தான் இந்த அருணை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, இவருடைய குணமே இதுதான். அடுத்தவங்க மேலே கோவம் இருந்தால் என்ன வேணாலும் செய்வார் போல. இங்கே என்னையும் ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்படி ஒரு குணம் இருக்கிறவரை நான் கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது. முத்து மாமா எவ்வளவோ சொன்னாங்க, நான் கேட்கல. எவ்வளோ சாதாரணமாக போய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சீதா சொல்கிறாங்க, போதும், உங்கள் அம்மா முன்னாடி உங்களால் உண்மையை சொல்ல முடியலல்ல. நீங்கள் முத்து மாமாவுக்கு பிரச்சனை செய்ய அனுப்புன அந்த ஆளுங்க இப்போ ஃபோன் பண்ணியிருந்தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. நீங்கள் தான் பேசுகிறீங்கன்னு நினச்சி நீங்கள் கொடுத்த பணம், நீங்கள் என்ன செய்ய சொன்னீங்க அது எல்லாத்தையும் செஞ்சுட்டுதா சொல்லி என் மாமாவுக்கு பிரச்சனை செஞ்சிட்டீங்க அப்படின்னு ஃபோன் பண்ணாங்க. என் மாமாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு, என் முத்து மாமாவுக்காக உங்களை என் வீட்டுக்காரன் கூட பார்க்காம என்ன வேணாலும் செய்வேங்க, சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சீதா அழுகுறாங்க. என்ன சொல்கிறேன்னு கேட்க உடனே அந்த ஆளுங்க பேசும்போதே ஆதாரமாக எடுத்து வச்சிருந்த அந்த ஆதாரத்தை சீதா அருண்கிட்டையும் அருணோட அம்மா கிட்டையும் காமிச்ச உடனே இவ்வளோ நேரம் தன்னுடைய பையன் அருண் ஒன்றும் தெரியாத மாதிரி பொய் தான் பேசிட்டு இருந்திருக்கான்றத அருணோட அம்மா புரிஞ்சுக்கிட்டு பேரதிர்ச்சியோட பார்க்க உடனே அருணும், என்ன சீதா செஞ்சிருக்க, நீ எதுக்கு இவங்க பேசின எல்லாத்தையும் ஆதாரமாக எடுத்து வச்சிருக்கேன்னு கேட்க, காரணமாக தான் நீ எப்படிப்பட்டவன் எல்லாருக்கும் தெரிய வேண்டாம், நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏமாந்துட்டேன், நல்லவன் நினச்சி தலை குனிஞ்சு தான் நிற்க வேண்டியதாக இருக்குது, நீ ஏன் என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்ட, என் மாமாவுக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா இதை காமிச்சு கண்டிப்பாக நானே உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், உன்னெல்லாம் சும்மா விடுவேன் மட்டும் நினைக்காத, உன் குணம் என்னன்னு எனக்கு இப்போ தானே புரிய வந்திருக்கு, நேரில் பார்த்ததுக்கு அப்புறமா தானே தெரியுது, நீ என்னை விரும்புகிறதா சொன்னப்பெல்லாம் நீ சொல்கிற எல்லாமே உண்மை, நீ ரொம்ப நல்லவன் நினச்சேன், உன் கூட வாழ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நீ செய்கிற எல்லாத்தையும் பார்த்து பார்த்து நீ நல்லவனே இல்லைன்னு எனக்கு புரியுது அப்படின்னு சீதா வெளுத்து வாங்குறாங்க அருணை. இங்கே அருணுக்கு என்ன செய்யனே தெரியாமல் சீதா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுகுறாரு. மாட்டிக்கிட்டேன், இப்படி அந்த ஆளுங்க எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, சீதா அதெல்லாம் எடுத்து உண்மையை தெரிஞ்சுப்பா அப்படின்னு நான் நினைக்கல. ஆதாரம் வேற சீதா கிட்ட இருக்கேன், இவளை எப்படியாவது சமாளிக்கணுமே சீதாவை அப்படின்னு சொல்லிட்டு சீதா, நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு. இனி முத்து வழிக்கு நான் போக மாட்டேன். முத்துவுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன். யாரையும் நான் அவமானப்படுத்தணும்னு நினைக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிரு சீதா. இந்த ஆதாரத்தை வச்சு எனக்கு பிரச்சனை செஞ்சிடாத. இந்த வேலையால் நான் வந்து ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறதுனால எனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குது, நல்ல வருமானம் வருது. நீ ஏதாவது இப்படி இந்த ஆதாரத்தை வச்சு என்னை மாட்டி விட்டுட்டேன்னு வையே, அப்புறம் எனக்கு வேலையே இருக்காது, நான் தான் கஷ்டப்படணும், போலீஸில் நான் மாட்டிப்பேன் அப்படின்னு சொல்ல, தப்பு செஞ்சல்ல, தப்பு செய்யாத என் மாமாவுக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சல்ல, அப்போ நீ மாட்டிக்க தான் செய்யணும், நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என் மாமாவை போய் நான் பார்க்குறேன் அப்படின்னு அழுதுகிட்டே மீனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. முத்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற விஷயம் தெரிஞ்சு ஆதாரத்தோட சீதா அங்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே உடனே முத்து, எனக்கு ஒன்றும் இல்லை சீதா, எந்த பிரச்சனையும் இல்லை, என்ன நிறைய பேர் வந்தாங்க, என்னால் சமாளிக்க முடியல, இல்லைனா நானே அவங்களெல்லாம் வெளுத்து வாங்கி அனுப்பியிருப்பேன் சீதா, நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னு முத்து கண் கலங்கிக்கிட்டே சொல்ல, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, உங்கள் பேச்சை கேட்காம அருணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேன் மாமா. அந்த ஆளுங்க அவங்களா வரல மாமா, அவங்க அந்த ஆளுங்களை அனுப்புனதே அந்த அருண் தான் மாமா. உங்கள் மேலே உள்ள கோவத்தில் உங்களை பிடிக்காததுனால உங்களால் இந்த கல்யாணம் நடந்திருக்கு, உங்களை எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னு உங்களையும் என் குடும்பத்தையும் பிரிக்கணும்னுலாம் திட்டம் போட்டுட்டு இருந்த அருண் இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாரு மாமா. அதுக்கான ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. அருணை நல்லா திட்டிட்டு தான் மாமா வரேன், அவனை சும்மா விட மாட்டேன் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமான்னு சீதா அழுகுறாங்க. சீதா அருணை பற்றின உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா தான் மீனாவுக்கும் சந்திராவுக்கும் தெரிய வருது, அருண் இப்படிப்பட்டவரா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே சீதாவும், நான் கூட அருணை பற்றி இப்படிலாம் நினைக்கலக்கா, நான் விரும்பும்போது நான் பேசிகிட்டு இருக்கும் போதெல்லாம் அவர் என்கிட்ட சாதாரணமாக தான் பேசுவார். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறமா தான் அவருடைய உண்மையான குணமே எனக்கு தெரிய வந்திருக்கு. இந்த ஆதாரம் இருக்குக்கா, நான் கண்டிப்பாக முத்து மாமாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். பாவம் முத்து மாமா எனக்கு கல்யாணமும் செஞ்சு வச்சுட்டு நம்ம குடும்பத்துக்கு தேவையான உதவி நல்லதுன்னு எல்லாத்தையும் செஞ்சு இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்காரே அப்படின்னு அழுகுறாங்க. உடனே இங்கே முத்துவையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. மீனா எல்லாருமே போக அந்த ஆதாரத்தை காமிச்சு போலீஸில் இங்கே வந்து தப்பு செஞ்ச அருணை வசமாக சீதாவே மாட்டி விடுறாங்க. என் கணவர் தான் அருண், அவர் வேணும்னே என் முத்து மாமா மேலே இருந்த கோவத்தில் இப்படி ஆளுங்களை அனுப்பி பிரச்சனை செஞ்சு இப்போ அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வந்திருக்காரு, பாருங்க என் மாமாவோட நிலைமையை பாருங்க சார், தப்பு செஞ்ச அருணை சும்மா விடாதீங்க சார், என் வீட்டுக்காரராகவே இருந்தாலும் அவரோட குணம் இப்போ தான் தெரிஞ்சது, இப்படிப்பட்ட ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நான் தான் சார் தலை குனிஞ்சு நிற்கிறேன் அப்படின்னு அருண் திட்டம் போட்டு செஞ்ச வேலையெல்லாம் உண்மையாக சீதாவுக்கு தெரிஞ்சதால முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி தப்பு செஞ்ச அருணை போலீஸ்கிட்ட ஆதாரத்தெல்லாம் காமிச்சு வசமாக மாட்டி விடுறாங்க சீதா. அங்கே போலீஸும் அருணை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்கும்போது அருண் வேற வழி இல்லாமல் ஆதாரமே இருக்குது, இதுக்கு மேலே போய் சொன்னால் தலை குனிஞ்சு தான் நிற்கணும், அசிங்கப்பட்டு தான் நிற்கணுன்றதுக்காக சார் தெரியாமல் செஞ்சிட்டேன் சார்னு சொல்லும்போது வேற காரணமே வேண்டாம், உங்கள் மனைவியே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதுவும் ஆதாரத்தோட, நீங்கள் இனி இந்த வேலையில் இருக்க முடியாது அப்படின்னு அருணை வெளுத்து வாங்குறாங்க போலீஸும். அங்கே வந்து சீதா சொல்கிறாங்க, என் முகத்திலேயே முழிக்காத, என் வீட்டுக்காரருன்றதுக்காக நீ செய்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியாக இருப்பேன்னு நினச்சி அருண், எனக்கு என் முத்து மாமாவும் மீனா அக்காவோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம். எனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டு அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னால் ஏற்கனவே தாங்கிக்க முடியல. இதில் நீ வேற திட்டம் போட்டு என் மாமாவை இப்படி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டல. இனி உன் கூட வாழணுமா வேண்டாமான்னு நான் பொறுமையாகவே முடிவெடுக்கிறேன். அது வரைக்கும் என் முகத்தில் முழிக்காத. நீ செஞ்ச தப்புக்கு நீ நல்லா அனுபவிக்கணும் அப்படின்னு சீதா போலீஸில் அருணை வசமாக மாட்டி விட்டுட்டு, இங்கே அருணை தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ நானும் தலை குனிஞ்சு தான் நிற்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க மாமான்னு முத்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு தன்னுடைய அம்மா வீட்டிலேயே வந்து இருக்கிறாங்க சீதா. சீதா விரும்பி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா முத்து மாப்பிள்ளை பேச்சை கேட்கல, அதான் சீதாவுக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க சந்திரா. நான் சொல்லும் போதெல்லாம் சீதா புரிஞ்சுக்கல, இப்போ நேராகவே பார்த்து அருணோட உண்மையான குணத்தை சீதா புரிஞ்சுக்கிட்டா. இந்த அருண் திருந்தி மறுபடியும் சீதா கூட சந்தோஷமா வாழணும் அப்படின்னு முத்துவும் மீனாவும் நினைக்கிறாங்க. அருண் முத்து மாமாக்கு செஞ்ச பிரச்சனைக்கு அவனெல்லாம் நான் சும்மா விடவும் மாட்டேன், இனி அந்த அருண் என் முகத்துல முழிக்கவே கூடாது அப்படின்னு அருண் செஞ்ச தப்பெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சீதா அருண் மேல ரொம்பவே கோவத்துல இருக்காங்க.